Uma pathi ஐயா தன் கையில வச்சிருந்த எலுமிச்சையை உருட்டியபடி தியானத்துக்கு தயாராக அவரை சுத்தி தீப விளக்குகள் ஏற்றி அதோட இந்த Yoga Kalai மூலமா பல அதிசய சித்திகளையும் ஆற்றல்களையும் தனக்குள்ள அதிகப்படுத்தி வரக்கூடிய இவரு மண்ணுல புதைஞ்சு Prithivi dhiyanamும் தண்ணீர்ல மூழ்கி வர்ண தியானமும் செய்யறதுல நச்சுத்தன்மையை அகற்று மண்ணில் புதைந்தபடி தியானம், செய்வினை கோளாறை நீக்க உதவும் மகாருத்ர யாகம், தண்ணீரில் மிதந்து தவ வலிமையை நிரூபிக்கும் Yoga Kalai நிபுணர். இன்னைக்கு நாம mannil ulavum marmangal நிகழ்ச்சியில Yoga கலையின் மூலமா நிகழக்கூடிய அற்புதங்களையும் அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் பத்தி தான் பார்க்க போறோம். அந்த காலத்துல நம்முடைய வாழ்வியலோடு இணைந்திருந்த இந்த கலை இன்னைக்கு வரைக்கும் பலரால பலவிதமா பல்வேறு நிலையங்கள்ல உலகம் முழுக்க சொல்லிக் கொடுக்கப்படுது. 1000 ஆண்டுகள் முந்தைய இந்த Yoga Kalai இன்று வரை பரவி வருவது உண்மைனாலும் அதை உருவாக்கிய நம்ம தமிழர்களோ இந்தியர்களோ Yoga கலையை பின்பற்றி வாழ்வது குறைஞ்சுக்கிட்டே வருது. இதே நிலை தொடர்ந்து நீடிக்குமானா வரும் காலங்கள்ல Yoga கலையை கண்டுபிடிச்சு கொடுத்த நமக்கே வெளிநாட்டுக்காரங்க வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட வாய்ப்புண்டு. எதுக்காக அந்த நிலை உருவாகணும்? நம்முடைய பாரம்பரிய கலையின் மகிமையையும் அதில் இருக்கக்கூடிய மர்மமான அற்புதத்தையும் நாம உணராம இருக்கிறது தான் இதுக்கான முக்கியமான காரணம். ஏன்னா Yoga கலையை கண்டுபிடிச்சு கொடுத்த நாம அதை பின்பற்றி வாழாம மேல்நாட்டு நாகரிகத்துக்கு மயங்கியதும் மற்றொரு காரணமா இருக்கு. ஒரு காலம் இந்த Yoga Kalai அழியாதுங்கிறது உண்மையா இருந்தாலும் உலகம் போற்றக்கூடிய இந்த உன்னத கலையை நாம மீண்டும் நினைவூட்டக்கூடிய அளவுக்கு marmangal இப்பவும் அதுல இருக்கு. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்ட இந்த Yoga கலையை Chengalpattu ல இருக்கிற Uma pathi சிவம் என்ற பேராசிரியர் சிறப்புற கற்றுத்தரதா கேள்விப்பட்டோம். அதோட இந்த Yoga Kalai மூலமா பல அதிசய சித்திகளையும் ஆற்றல்களையும் தனக்குள்ள அதிகப்படுத்தி வரக்கூடிய இவரு மண்ணுல புதைஞ்சு Prithivi dhiyanamும் தண்ணீர்ல மூழ்கி வர்ண தியானமும் செய்யறதுல சிறந்தவர்னு தெரிய வந்துச்சு.
உடனே எங்களுடைய குழு சென்னையிலிருந்து தாம்பரம் வழியா தேசிய நெடுஞ்சாலையில பயணிச்சு Chengalpattu க்கு போய் சேர்ந்தது. Yoga பேராசிரியர் உமாபதி சிவத்தோட Yoga மையம் பெரிய மணியக்கார தெருவுல தான் இருக்கிறதா சொல்லவும் Chengalpattu மேம்பாலத்தை கடந்து வலதுபுறமா திரும்பி கொஞ்ச தூரம் போய் அதுல இருந்து இடதுபுறம் திரும்பி கொஞ்ச தூரம் பயணிச்சு மீண்டும் வலது பக்கம் திரும்பியதும் பெரிய மணியக்கார தெரு வந்துச்சு. அந்த தெருவுல போய் எங்க வாகனத்தை நிறுத்திட்டு உமாபதி சிவா ஐயாவை பாக்குறதுக்காக எங்க குழுவை சேர்ந்த சதீஷ் அவருடைய மையத்துக்குள்ள போனதுமே அங்க இருந்த சிறுவர்கள் 2 பேர் மேல போய் பார்க்கும்படி சொன்னாங்க. அதன்படி Yoga ஆசிரியர் உமாபதி சிவாவை சந்திச்சு mannil ulavum marmangal நிகழ்ச்சிக்காக உங்களை படம் பிடிக்க வந்திருக்கோங்கிற விவரத்தை சதீஷ் வெளிப்படுத்தினாரு. அதுக்கு அவரும் சம்மதம் தெரிவிக்க தன்னுடைய அறக்கட்டளை மூலமா இங்க எப்படியெல்லாம் Yoga சொல்லி கொடுக்கப்படுதுங்கிறத பத்தி எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. கடந்த 10 வருஷமா சிவாஜி Yoga அறக்கட்டளைங்கிற பேர்ல தான் Yoga கற்றுக் கொடுக்கறதாவும் மக்களுக்கு நோய் வராம இருக்க Yoga ரொம்பவே அவசியம்னு தெரிவிச்சவரு எங்களுடைய இந்த அறக்கட்டளை மையத்துல இறந்தவர்களுடைய ஆன்மாக்களின் தொல்லையிலிருந்து விலக்குவதற்காக தான் ஒரு மகா ருத்ர யாகம் செய்யறது தனக்கான ஸ்பெஷல்னு குறிப்பிட்டாரு. நாங்க போன நேரம் காலை பொழுதா இருந்ததால இவர்கிட்ட Yoga கற்றுக்கொள்ள பள்ளி பருவத்துல இருக்கிறவங்க வந்திருந்தாங்க. உமாபதி ஐயா நாற்காலியில் அமர்ந்திருக்க வந்திருந்தவங்க எல்லாம் அவருக்கு வணக்கம் வச்சுட்டு தங்களுக்கான பிரத்யேக Yoga மேட்ல அமரவும் முதல்ல குரு நமஸ்காரத்துல தொடங்கி ஒவ்வொரு முத்திரைகளா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
ஓம் குருவே ஞான குருவே காகபுஜண்ட குருவே நமக்க. ஓம் குருவே ஞான குருவே அகத்திய குருவே நமக்க.
ஒவ்வொருவரும் 5 விரல்களை கொண்டும் முத்திரைகள் மூலம் செய்யும் யோக பயிற்சி முறையை அவர் சொல்லிக் கொடுக்க அதை அவங்க அப்படியே பின்பற்றி செஞ்சாங்க. இப்படி முத்திரைகள் கொண்ட யோக பயிற்சி செய்யறது மூலமா உடம்புல உள்ள சூடு தணிந்து ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கும்னு உமாபதி ஐயா விளக்கம் கொடுத்தாரு. நாற்காலியில பத்மாசனத்துல அமர்ந்தபடியே உமாபதி ஐயா இதையெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு 5 பஞ்சபூதங்களுமே நம்ம உடம்புல இருக்கிறதாவும் அதை நம்ம விரல்கள் செய்யற முத்திரைகள் மூலம் உடம்புல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்னு பயிற்சிக்கு இடையில அதனுடைய பலன்களையும் அவர் விவரிச்சாரு.
நமசிவாய, மசிவாயன, சிவாய நம, வயநமசி, எனம சிவ என்ற மந்திரத்தை கூட ஒருவர் 5 விரல்களால முத்திரைகள் பண்ணி தியானிக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொன்னாரு.
மக்களுக்கு நோய் வராமல் இருக்கிறதுக்கான சிறந்த Yoga பயிற்சிகள் இங்கே நடத்துகிறோம். அடுத்தது கண்ணுக்கு தெரியாத இறந்த ஆன்மாக்கள் தொல்லை எல்லா மக்களுக்கும் இருக்குது. அதை விளக்கிறதுக்கும் சித்தர் யோகம் அப்படின்ற ஒரு பகுதியை நடத்திட்டு இருக்கோம். ராஜயோகம் நோய்கள் எல்லாம் சரி பண்ணிடும், சித்தர் யோகம் பேய்கள்லாம் சரி பண்ணிடும். அப்போது நோயும் பேயும் விலகிறதுக்கு இந்த Yoga பயிற்சிகள் நம்மளுக்கு பயன்படுது. இதில் 5 விதமான ஸ்டெப்பில் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். Yoga மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், இயற்கை மருத்துவம், விதியறிதல், தற்காப்பு கலை. இந்த 5 வகையில் இந்த 2 யோகத்தையும் கற்றுக் கொடுக்குறோம்.
இந்த வகுப்புகள் முடிஞ்சு அவங்கவங்க அன்றாட பணிக்காக அங்க இருந்து கலைந்து செல்லவும் உமாபதி ஐயா கிட்ட சிகிச்சை பெறதுக்காக ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்க நாள்பட்ட கால் வலியால் அவதிப்பட்டதால அக்குபஞ்சர் தொடு சிகிச்சை பெறதுக்காக வந்திருந்த விவரம் அப்பதான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதோட மருந்தில்லா மருத்துவ சிகிச்சை முறையும் இங்கு அளிக்கப்பட்டு வர்றதுங்கிற விவரமும் எங்களுக்கு புரிய வந்துச்சு. வந்திருந்த பெண்ணுக்கு தன்னோட இருந்த மசாஜ் புள்ளிகள் கொண்ட கருவியை கொண்டும் கைகளை பயன்படுத்தியும் உமாபதி ஐயா கால்ல தொடு சிகிச்சை அளிச்சாரு. உடம்புல இருக்கிற அனைத்து நரம்புகளுமே காலோட தொடர்பு படுத்தி இருக்கிறதாவும், அதனால இந்த தொடு சிகிச்சை முறை மூலம் அவைகளை சரியான முறையில தூண்டப்பட்டு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால நாள்பட்ட கால்வலி, மூட்டு வலி நிச்சயம் பறந்தோடும் அப்படின்னு சொன்னாரு. இதை தொடர்ந்து மண்ணுக்குள் புதைந்து தியானம் செய்யறது எதுக்காக அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்போ அதுக்கு பெயர் Prithivi dhiyanamனு, இந்த தியானத்துல ஒருத்தர் உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையை வெளியேற்ற முடியும்னு அவர் சொன்னாரு. அதனாலதான் அந்த காலத்துல ரிஷிகள் மலையடிவாரத்துல மண் புத்துகள்ல தவம் இருந்ததாவும், இதன் மூலம் நச்சுத்தன்மை வெளியேறி உணவில்லாமலேயே உடம்புல ஆக்சிஜன் ஆற்றலை அதிகரிக்க வைக்க முடியும்னு அவர் சொன்னது எங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த பிருத்திவி தியானத்தை எங்களுக்கு செய்து காட்டும்படி கேட்கவும் அவரும் அதுக்கு சம்மதிக்கவே Chengalpattu ல உள்ள பாலாறை நோக்கி நாங்க எல்லாரும் பயணமானோம். பாலாற்றுக்கு வந்ததும் ஆற்றுக்கு நடுவுல இருந்த மணல் திட்டுக்கு போறதுக்காக எங்க குழுவை சேர்ந்த எல்லாருமே படப்பிடிப்பு கருவிகளோட தண்ணீருக்குள்ள இறங்கி மிக கவனமா போக நேர்ந்துச்சு. அங்க போனதும் மணற்பாங்கான இடத்தை தேர்வு செஞ்சு பள்ளம் தோண்டி அதுல Yoga ஆசிரியர் உட்கார்ந்துட்டு அவரே அவரை சுத்தி நெஞ்சளவுக்கு மணலை போட்டு மூடவும் அவருடைய சிஸ்டர் ஒருத்தர் தலை தவிர மற்ற அத்தனை பாகங்களையும் மணலை போட்டு மூடினாரு. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் பய உணர்வே வந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஆனா அவரோ எந்த சலனமும் இல்லாம அப்படியே உட்கார்ந்திருக்க அவர் மேல மூடியிருந்த மண்ணுக்கு மேல மஞ்சள் குங்குமம் தூவி தலைக்கு மேல கற்பூரம் ஏற்றப்பட்டதும் கண்ணை மூடி உமாபதி ஐயா தியானத்துக்குள்ள போனாரு. இப்படி அரை மணி நேரம் அமர்ந்தபடி கண்ணை மூடி அவர் தியானம் செய்த காட்சி பண்டைய காலத்துல ரிஷிகள் மண் புத்துக்குள்ள அமர்ந்து தியானிக்கிறது மாதிரியே இருந்துச்சு.
Prithivi dhiyanam மண்ணுக்குள்ளே தான் செய்யணும். மண்ணுக்குள்ளே செய்யும் போது உடம்பை ஃபுல்லாக மண்ணில் மறைச்சிடணும், புதைச்சிடணும். அமர்ந்த நிலையில் செய்யறது யோக நிலை, படுத்த நிலை செய்கிறது ரோக நிலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நோய்வாய்ப்பட்டவங்களாம் படுத்த நிலையில் படுக்க வச்சு அந்த மண்ணில் மூடிடணும். அவங்களுக்கு உடம்பு நல்லா ஆகிடும். யோக நிலையில் இருக்கிறவங்க உட்கார வச்சு செய்துக்கலாம். அது அவங்களுக்கு 7 சக்கரங்களும் வேலை செய்யும், வாசி யோகம் கூடும். அதே நேரத்தில் உடம்பு சார்ஜ் ஆகிடும் மாதிரி ஆகிடும், பேட்ரி சார்ஜ் ஆகிற மாதிரி ஆகிடும். அப்போது ஒரு சிறந்த ஒரு பயிற்சியை நேர காலங்கள் பார்த்து செய்யணும். அப்போ Prithivi dhiyanam அதிகாலை சிறந்தது.
திடீர்னு தியானத்தை கலைச்ச அவரு வேகமா நடந்து வந்து பாலாற்று தண்ணீர்ல மிதந்து செய்யக்கூடிய யோகாசனத்துக்கு தயாரானாரு. 3 முறை முங்கி இறைவனை இருகரம் கூப்பி வழிபட்ட அவரு தண்ணீரில் மிதந்தபடி தியானிக்க துவங்கினாரு. இப்படி தண்ணீர்ல மிதந்து தியானம் செய்யறதுக்கு வர்ண தியானம்னு பெயர் இருக்கிறதாவும், இந்த தியானத்தை தினமும் ஒருவர் செய்யறது மூலமா அவங்களுக்கான கர்ம வினைகளை குறைத்து கொள்ள முடியும்னு உமாபதி ஐயா ஏற்கனவே எங்க கிட்ட சொல்லியிருந்தது அப்போ நினைவுக்கு வந்துச்சு.
வருண தியானம் தண்ணியில் செய்கிறது வந்து அதிகாலையும் மாலையும் 2 வேளையிலும் நீங்கள் செய்துக்கலாம். வருண தியானம் என்பது நம்ம உடம்புல இருக்கிற அதிகபட்சமான கர்மாவை சரி பண்ணக்கூடியது. கண்டிப்பாக காலை மாலையில் தான் செய்யணும், நண்பகலில் செய்யக்கூடாது.
தன்னை சந்திச்சு ஆசன பயிற்சி பெறக்கூடிய எவருக்கும் இறந்த ஆன்மாக்களுடைய தொல்லை இல்லாம செய்யறதால இவர் மிகவும் திறமையானவர்னு ஏற்கனவே நாங்க கேள்விப்பட்டிருந்தோம். இந்த சித்திய தனக்குள்ள தக்க வைத்துக் கொள்றதுக்காக மாதந்தோறும் சிவராத்திரி தினத்துல நடு ஜாமத்துல மயானத்துக்கு போய் மகா ருத்ர தியானம் செய்யறத இவர் வழக்கமா வச்சிருக்காரு. நாங்க போயிருந்த நாளும் சிவராத்திரி தினமா இருக்கவே இரவு வேளை நெருங்கவும் சராசரி சாத்வீக மனிதனாயிருந்த உமாபதி ஐயா மகாருத்ர தியானத்துக்காக கம்ப்ளீட்டா வேற மாதிரி காட்சி அளிச்சாரு. ஒரு வனப்பகுதி மாதிரி இருந்த அந்த மயானத்துக்கு எலும்பு கூடு மாலை அணிஞ்சு கையில சூலத்தை வச்சுக்கிட்டு அவர் நடந்து போனது பார்க்கவே பிரமிப்பா இருந்துச்சு. ஒரு சடலம் எரிந்திருந்த ஒரு மேட்டு பகுதி மேல போய் உமாபதி ஐயா தன் கையில வச்சிருந்த சூலத்தை ஓங்கி குத்தியபடி அமரவும் ஏற்கனவே இங்க வந்திருந்த அவருடைய சிஷ்யர்கள் அந்த எரிமேடைய மகாருத்ர தியானம் செய்யறதுக்கு ஏத்தபடி மாத்தியிருந்தாங்க.
மகா ருத்ர யாகம் அப்படின்ற ஒரு யாகம் வந்துன்னா காட்டில், சுடுகாட்டில் தான் அது செய்யணும். மற்றபடி அதுக்கு இருப்பிடம் வசிக்கிற இடம்லாம் அதுக்கு உகந்தது இல்லை. மகாருத்ர யாகம் என்பது முழுக்க முழுக்க சிவபெருமானாக மாறி அந்த யாகத்தை முடிக்கணும். அதுக்கு பார்த்தோம்னா உடம்பை நம்ம முன்கூட்டியே தயார்படுத்திக்கணும். அதுக்கு பிராணாயாமா, தியானம் பயிற்சிகளை எடுத்துக்கணும். தியான பயிற்சிகளை எடுக்கும் போது உடம்புல நீர் நெருப்பு ரெண்டாக பிரியும். ஒரு பக்கம் சக்தியாகவும் ஒரு பக்கம் சிவமாக மாறும். இந்த உடம்புல தான் அந்த மகாருத்ர யாகம் செய்ய முடியும். மற்றவங்களாம் செய்யக்கூடாது, அந்த இடத்துலையும் போகக்கூடாது. யாருக்கு நல்லா பழகி செய்கிறாங்களோ அவங்கள துணைப்படுத்தி நீங்கள் உங்கள் சௌகரியத்தெல்லாம் செய்துக்கலாம், உங்கள் தேவைக்கெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கலாம். அப்போது உடம்பு பாதி நெருப்பாகவும் பாதி நீராகவும் மாறும். அந்த நேரத்தில் தியானம் பண்ணி முடித்த நேரத்தில் இந்த மயானத்துக்கு போயிட்டு இந்த பூஜை பண்ணிக்கணும்.
உமாபதி ஐயா தன் கையில வச்சிருந்த எலுமிச்சையை உருட்டியபடி தியானத்துக்கு தயாராக அவரை சுத்தி தீப விளக்குகள் ஏற்றி எதிரே யாகத்துக்கான நெருப்புகள் மூடப்பட்டு வேள்விகள் தொடங்கப்பட்டுச்சு.
ஓம் கிராம் கிரீம் I'm க்ளீம் சௌம் நமோ பகவதே நரமுண்ட ஜுவாலாமாலினி மயான ருத்ரி அகோர பத்ரகாளி வவ கும்பட் ஸ்வாஹாம். ஓம் ஈஸ்வராரிஷி நம சிவாய. ஓம் ஈஸ்வராரிஷி அனுஷ்டிப்பிசன ஓம் ரிங் நம சிவாய ய நம சிவ வய நம சி சிவாய நம சிவாயன. ஓம் ஸ்ரீ பஞ்சாட்சரமூர்த்தி வீரபத்ர கபாலி வஸ்ய வஸ்ய ஆகிருஷ்ண ஆகிருஷ்ண ஸ்வாஹாம்.
வேள்வித்தி சுடர் விட்டு எரிய ருத்ராட்சத்தை உருட்டியபடி மந்திரங்களை சொல்லியபடியே அவர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே யாக வேள்வியை நோக்கி அவர் திடீர்னு நாக்க நீட்டி கத்தியது மிரட்சியூட்டும்படியா இருந்துச்சு.
ரொம்ப செய்வினையால் பீதிக்கப்பட்டவர்கள், செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்கள், அவங்களுக்கு மகாருத்ரயாகம் அப்படின்னு சுடுகாட்டில் போயிட்டு அது பூஜை பண்ணி செய்யணும். அதனால் அவங்களுக்கு பில்லி சூன்யம், ஏவல், செய்வினை, அவங்களுடைய தொழில் முன்னேற்ற தடைகள், திருமண தடைகள், இது எல்லாம் சரியாயிடும். அதனால் அது அதிகபட்சமான பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த மகாருத்ரயாகம் செய்கிறோம்.
சித்த மார்க்கம் சிறப்பானதுன்னு சொன்ன அவரு எலுமிச்சம்பழத்தை வாயில போட்டு அப்படியே கடித்து விழுங்கிய பிறகு அங்க இருந்து எழுந்து சிவன் ருத்ரதாண்டவம் ஆடுற மாதிரி ஒத்த காலை தூக்கி நின்னுட்டு மீண்டும் அங்கேயே அமர்ந்து தியானம் செஞ்சுட்டு எழவும் எங்களை அங்கிருந்து போகும்படி அவருடைய சிஷ்யர்கள் அறிவுறுத்தினாங்க. இப்படி uma pathi ஐயா மகாருத்ர யாகம் செய்யறது மூலமா தன்னிடம் பில்லி ஏவல் சூனியம்னு வர்றவங்களுக்கு மகாருத்ர தியானத்தோட சேர்த்து சில ரகசிய சூட்சமங்களை செய்து கொடுக்க முடிகிறதாவும் அதன் மூலமா அவரை நாடி வர்றவங்க அந்த தொல்லையில இருந்து அறவே விடுபடுறதாவும் கேள்விப்பட்டோம். சாதி மதத்தை கடந்து அனைவருக்கும் அவசியப்படக்கூடிய Yoga Kalai நிலைக்க இவருடைய சேவை அவசியம்னே சொல்லலாம்.
இந்த மாதிரி நீங்கள் யோக பயிற்சிகளை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும், நல்ல முன்னேற்ற நிலையில் வாழணும், ஆரோக்கியமும் அமைதியும் அளவற்ற உற்சாகமும் வாழணும். அதுதான் இந்த யோகத்தினுடைய முக்கிய நோக்கம். இதில் நம்ம பிளாக் மேஜிக் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு சிலருக்கு எண்ணம் இருக்கும், அதெல்லாம் கிடையாது. நம்ம சித்தர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றதை நம்ம இது காட்டுறோம். இப்போ இந்த நிலையிலேருந்து நீங்கள் பார்த்துட்டு இன்னொரு நிலைக்கும் பார்க்கும்போது நீங்கள் வேறு மாதிரி நினைக்கலாம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு பயிற்சி, இதெல்லாம் ஒரு யோக பயிற்சி. எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நல்லா இருக்கணும். நம்ம ஒரே மனுஷன் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு ஒரு நேரமும் மனிதனுடைய நிலைகள் மாறுது. ஒரு சப்ஜெக்ட் படிக்க போகிறோன்னா சப்ஜெக்ட் ஒரு 5 சப்ஜெக்ட் இருக்குது. அது மாதிரி யோகத்துலேயும் ஒரு 10 சப்ஜெக்ட் இருக்குது. அது மாதிரி நம்ம படிச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.